துரோகத்தால் துவண்டு போன நம்மளுடைய சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? உங்களுடைய குல தெய்வம் இந்த காலகட்டத்தில் உங்களை காக்க வருது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுக்கு எந்தெந்த விஷயம்லாம் சாதகமாக இருக்குது, எந்தெந்த விஷயம்லாம் பாதகமாக இருக்குது, இந்த சிம்மராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் சிம்மராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் இந்த சிம்மராசி அன்பர்களுடைய இயல்பு பொருந்தி போகுது அப்படின்னா மறக்காமல் அவங்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னா கூட டிஸ்கிரிப்ஷனில் வந்து ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த சிம்மராசி அன்பர்கள் அரசனுக்குரிய அந்த கம்பீரம், தோரணை, அந்த வீரம், பல சாகசங்கள் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரொம்ப தைரியமானவங்க, ரொம்ப நியாயவாதிங்க, நீதி தவறாமல் நடக்கக்கூடியவங்களாக இந்த சிம்மராசி அன்பர்கள் இருப்பாங்க. ஏன்னா நவ கிரகங்களுடைய ராஜா என்று அழைக்கக்கூடிய சூரிய பகவானா ராசி அதிபதியாக கொண்டவங்க. அதனால இயற்கையாகவே இவங்க கிட்ட அதெல்லாம் இருக்கும். ரொம்ப கம்பீரமான தோற்றமுடையவங்களாக இருப்பாங்க. இந்த ராஜதந்திரத்தை அழகாக கற்று வைத்திருக்கக்கூடியவங்க. ஒருத்தர்கிட்ட பேசும்போது ரொம்ப யதார்த்தமாக பேசினாலும் ரொம்ப நியாயமாக பேசக்கூடியவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்க பேசுகிற தோரணையே வந்து கொஞ்சம் கட்டளையிடுற மாதிரி தான் இருக்கும். ஏன்னா நெருப்பு ராசி என்பதனால கட்டளை, அந்த தலைமை பண்பு இதெல்லாம் இவங்க தேடி போகணுங்கிற அவசியம் இல்லை, அவங்கள தேடி இதெல்லாம் வரும். சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது? பொதுவாகவே இந்த சிம்மராசி என்பர்கள் கொஞ்சம் சொகுசாக வாழணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க, கொஞ்சம் ஆடம்பரத்தை விரும்பக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதற்காக கொஞ்சம் அதிகம் பாடுபடக்கூடியவங்களாகவும் இந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. சொந்தமாக சொத்து வாங்குறதுல ரொம்ப கவனமாக இருப்பாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தில் இறங்கிட்டாங்க அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் பின்ன காலை வைக்கவே மாட்டாங்க. அந்த விஷயத்தில் வெற்றி பெறத்துக்காக கடுமையாக உழைக்கக்கூடியவங்களாக அந்த சிம்மராசி என்பர்கள் இருப்பாங்க. ராப்பகலாக அதற்கு ஓய்வில்லாமல் உழைப்பாங்க. வெற்றி பெறக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த சிம்ம ராசி. ஆண் ராசி என்பதனால எல்லாத்துலேயும் அந்த கம்பீரம், அந்த தோற்றம், அந்த இயல்பு இது எல்லாமே ஒரு நல்ல ஒரு கர்ஜனையோடு இருக்கக்கூடியவங்களா இந்த சிம்ம ராசி அன்பர்கள் இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களுடைய கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். ராசியில் சூரியனும் கேதுவும், தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் பார்த்திங்கன்னா செவ்வாய், கலஸ்தர ஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். அவரோடு கூட ராகுவும் இணைந்திருக்கிறார். லாபஸ்தானத்தில் குரு சுக்கிரன், அயன சயன போகஸ்தானத்தில் புதன் என கிரக நிலைகள் வருகின்ற நாட்களில் நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த மாதிரி அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள் இவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத தொடர்ந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்கள் வேகத்தை விட விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாகவும் பல நன்மைகள் கிடைக்கக்கூடிய நாட்களாகவும் அமையும். பண வரத்து நீங்கள் எதிர்பார்த்ததை விட இந்த காலகட்டத்தில் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். எடுக்கிற முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு வெற்றியாக இருக்கும். மற்றவங்க உங்களுடைய கருத்துக்களை இந்த காலகட்டத்தில் தவறாமல் கேட்பாங்க. அதே மாதிரி ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தவறுதலாக புரிந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக பேசணும். மற்றவங்ககிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. தொழில் வியாபாரத்தில் இருந்த அந்த போட்டிகள் எல்லாமே படிப்படியாக குறையும். கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் கொஞ்சம் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. கவனமாக செயல்படணும். இல்லை அப்படின்னா ஒரு சில இடத்துல இழப்புகள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வீண் அலைச்சல் கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். இதெல்லாம் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இவங்களுக்கு இருக்குது. மேல் அதிகாரிகள் பேசுகிறத அப்படியே கேட்டு செயல்படுறது நல்லது. அல்லது அவங்க சொல்கிற வேலையை கரெக்டாக செய்து முடிக்கிறது நல்லது. அதை அடுத்தவங்ககிட்ட கொடுக்குறதோ அல்லது வேலையில் தாமதமாக இருக்கிறதோ இதெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகளை கொடுக்கும். அதனால் ரொம்ப கவனமாக செயல்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு பக்கபலமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வெற்றி பெறக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த சிம்மராசி என்பர்களுக்கு அமையும். அதனால் மறக்காமல் உங்களுடைய குலதெய்வத்தை போய் ஒரு முறையாவது வழிபட்டுட்டு வாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கிற பாதிப்புகள் குறையும். ஏன்னா மற்ற கிரகங்களுடைய அமைப்பு உங்களுக்கு சாதகமாக இல்லைனா கூட உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய இடர்பாடோ எதுவுமே உங்களை வந்து நெருங்காது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த சிம்மராசி என்பர்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுங்க. உங்களுடைய குலதெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள். கண்டிப்பாக நடைபெறும். உங்களுக்காக நாங்களும் பிரார்த்தனை பண்ணிக்கிறோம். சரி, நம்மளுடைய சிம்மராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் குடும்பத்தில் இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடு, படிப்படியாக குறையும். அக்கம் பக்கத்தில் இருக்கவங்ககிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. ஏன்னா ஒரு சிலர்லாம் உங்களுடைய கோபத்தை தூண்டுற மாதிரியே சில வார்த்தைகளை இந்த காலகட்டத்தில் பயன்படுத்துவாங்க. அதனால் ரொம்ப கவனமாக செயல்படணும். குறிப்பாக இந்த சிம்மராசி பெண்கள் வேகத்தோட கொஞ்சம் விவேகம் இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் உங்களுக்கு வெற்றி நிறைந்த நாட்களாக உங்களுக்கு அமையும். கலைத்துறையை சார்ந்த அன்பர்களுக்கு எதிர்பாலினத்தவர்கிட்ட பேசும்போது ரொம்ப கவனமாக பேசணும். ஆணாக இருந்தால் பெண்ணுக்கிட்ட பேசும்போதும், பெண்ணாக இருந்தால் ஆண்கிட்ட பேசும்போதும் ரொம்ப கவனமாக பேசணும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் அவ்வளவு சிறப்பாக இல்லை. ஏதாவது புதிதாக ஒரு விஷயத்தில் இறங்க போகிறீங்க அப்படின்னா கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது. அவசரம் காட்டக்கூடாது. ரொம்ப பொறுமையாக இருக்கணும், நிதானமாக இருக்கணும். உங்களுடைய எதிர்பார்ப்புகள் டக்குன்னு நிறைவேறாது, கொஞ்சம் தாமதமாகும். அதனால் கொஞ்சம் படபடப்பு, ஒரு விதமான பிரச்சனை வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் தள்ளி போடுறது நல்லது இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடுறதா இருந்தாலும். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த காலகட்டத்தில் எதிர்பார்க்கலாம். இருந்தாலும் பாடங்களை படிக்கும்போது ரொம்ப கவனமாக படிக்கணும். கவனமாக படிச்சிங்க அப்படின்னா அது உங்களுக்கு வெற்றிக்கு வழிவகுக்கும். வீண் அலைச்சல் கொஞ்சம் வரும். இந்த காலகட்டத்தில் போதுமான அளவு டைம் எடுத்து நீங்கள் படிக்கிறது ரொம்பவும் நல்லது. அது உங்களுடைய முன்னேற்றத்துக்கு ரொம்ப உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருக்கும். சிம்ம ராசியில் மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி மருந்து மாத்திரைக்காக இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் செலவு செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். கணவன் மனைவிக்கிடையே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் அப்பப்போ ஏற்படும். பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வீண் வாக்குவாதம் இந்த காலகட்டத்தில் இந்த மகம் நட்சத்திரக்காரங்க போடாமல் இருக்கிறது நல்லது. உங்களை தேவையில்லாமல் சில வம்படியாக பிரச்சனைக்கு இழுப்பாங்க. கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. நண்பர்கள் மூலிமா நிறைய அனுகூலமான பலன்கள் இந்த மகம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். வீண் விவாதங்களை இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் தள்ளி போடுங்க. அவசரப்பட்டு எந்த ஒரு விஷயத்தில் இறங்குனீங்கனாலும் சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதனால் வேகத்தை விட விவேகமாக செயல்பட்டீங்க அப்படின்னா இந்த வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக உங்களுக்கு அமையும். பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற வாரம் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அரசியலில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிய முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வெற்றியாக அமையும். கட்சி மேலிடத்துலேருந்து கூட நல்ல பெயர் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. சமூகத்தில் நல்ல ஒரு அந்தஸ்து, மதிப்பு, மரியாதை இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. அதே மாதிரி நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிராக செயல்படுவாங்க. அதனால் உங்களுடைய நண்பர்கிட்ட பேசும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக செயல்படுறது நல்லது. உத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்கள் உங்களுக்கு ரொம்ப சிறப்பு.
இந்த காலகட்டத்தில் நல்ல முறையில் நீங்கள் செயல்பட்டாலும் கூட உங்களுடைய மனம் ஒரு குறுக்கு வழியை இந்த காலகட்டத்தில் போக நினைக்கும். ஆனால் கொஞ்சம் கவனமாக செயல்படணும். வேகமும் முக்கியம், விவேகமும் முக்கியம். மனதை கெட்ட வழியில் கொண்டுட்டு போனீங்க அப்படின்னா சில இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த உத்திரம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்தில் ஏற்படும். மனதை கண்ட்ரோல் பண்ணிட்டு நேர் வழியில் செல்வது ரொம்பவும் நல்லது. பல பிரச்சனைகளிலிருந்து உங்களை அதை காப்பாற்றும். அதனால் இந்த காலகட்டத்தில் தவறான பாதையில் நல்ல வருமானம் வரும், நல்ல ஒரு ஆதாயம் பெறலாம் அப்படிங்கிறதுக்காக சில பேர்லாம் உங்களை தவறான பாதையில் இழுப்பாங்க. ஆனால் நீங்கள் கவனமாக செயல்பட்டீங்க அப்படின்னா பெரிய பாதிப்போ பெரிய பிரச்சனையோ எதுவும் வராது. உத்தியோகத்தில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுடைய மேலதிகாரியோட பேச்சை கேட்டு செயல்படுறது நல்லது. அப்போ தான் உங்களுடைய மேலதிகாரியோட ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் முடிந்த அளவுக்கு இந்த உத்திரம் நட்சத்திரக்காரங்க இந்த காலகட்டத்தில் ரொம்ப பொறுமையாக இருக்கணும். உங்களுடைய புத்திசாலித்தனத்தை ஒவ்வொரு இடத்துலையும் பயன்படுத்தணும். இல்லை அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. ஞாயிற்றுக்கிழமை அன்று சிவன் கோவிலுக்கு சென்று சிவபெருமானையும் நவ கிரகங்களில் உள்ள சூரிய பகவானுக்கும் ஒரு தீபம் ஏற்றி வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை நீங்கள் செய்து பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.